எங்கள் சேனலுடைய சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி send me all notification click பண்ணி சேவ் பண்ணுங்கள்.
நாற்பது வயதை கடந்த பெண்ணுக்குத்தான் இடுப்பு வலி, முதுகு வலி, மூட்டு வலி என பல பிரச்சனைகள் ஏற்படுவது வழக்கம். காரணம் எலும்பு தேய்மானம். முப்பது முப்பத்தி ஐந்து வயதை தாண்டியதும் எலும்பு தேய்மானம் ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். எதனால் எலும்பு தேய்மான பிரச்சனை வருகிறது? எலும்பு தேய்மானத்திற்கு முக்கிய காரணம் உடல் உழைப்பு இல்லாததே. அந்த காலத்து பெண்களுக்கு இந்த பிரச்சனை அவ்வளவாக இருந்ததில்லை. ஏனென்றால் அவர்கள் நன்றாக ஓடி ஆடி வேலை செய்தார்கள். வீட்டு வேலைகள், தண்ணீர் குடம் சுமந்தல், பக்கெட்டுகளில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு நடப்பது, கிணற்றில் தண்ணீர் இறைப்பது, குழந்தைகளை தூக்கி விளையாடுவது, ஆட்டில் ஆட்டுக்கல்லில் மாவு அரைப்பது, எங்கு போனாலும் நடந்து செல்வது என கைகளுக்கு உழைப்பு இருந்தது. ஆனால் இப்பொழுது துணி துவைக்க, சட்னி அரைக்க, மாவு அரைக்க எல்லாவற்றுக்குமே மிஷின்கள் வந்துவிட்டன. அதோடு வீட்டு வேலைகளும் செய்வதற்கு ஆட்களையும் வைத்துக் கொள்கிறார்கள். மார்க்கெட்டுக்கு சென்று மளிகை பொருட்கள், காய்கறிகள் தூ கூட தூக்குவதில்லை. எல்லாவற்றிற்கும் ஆட்டோ, டூ வீலர் பயன்படுத்துகிறார் பயன்படுத்துகிறார்கள். இதனால் உடல் இயக்கமின்றி இருப்பதால் கால்சியம், சுண்ணாம்பு சத்து கிரகி கிரகிக்கப்படுவது பாதிக்கப்படும். எலும்பு தேய்மானம் அடைவதற்கு முக்கிய காரணமாகிவிடுகிறது.